அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் சோம வள்ளியப்பன் அவர்கள் எழுதின இமோஷனல் இன்டெலிஜென்ட் என்ற புத்தகத்தின் ஒரு சுருக்கமான இட்லியாக இருங்கள் என்ற இந்த புத்தகத்தை பற்றி பார்ப்போம். இந்த புத்தகத்தை யாரெல்லாம் படிக்கணும்னு சொல்லி சொன்னால் எல்லாருமே தான் படிக்கணும். ஆனால் டப்பண்டு கோவப்படுறாக்கள் அல்லது ஒரு ஆஃபீஸ்லேயோ அல்லது ஒரு பொது இடங்கள்லையோ வந்து இமோஷனலாக முடிவெடுத்துட்டு அடுத்த நாளோ அல்லது ஒரு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு நான் ஏன் இப்படி பிஹேவ் பண்ணினேன், நான் இப்படி செய்திருக்கக்கூடாது, கொஞ்ச நேரம் பொறுத்திருக்கலாம்ன்ட்டு எல்லாத்த லைஃப்லையும் வந்து ஒரு நாங்கள் கோவப்பட்ட விஷயங்கள் வந்து நடந்திருக்கும். அப்போ இந்த விஷயம் எல்லாருக்குமே நடக்கும், இது நடக்காத எவருமே இல்லைன்னு சொல்லலாம். இப்படியாப்பட்ட விஷயங்கள் ஏன் நாங்கள் இப்படி பிஹேவ் பண்ணுறோம்னு சொல்லி எங்களோட ஆதி காலத்திலேருந்து எங்களோட பிரெயினில் வந்து அந்த என்னென்ன பகுதிகள் அடுத்தடுத்ததாக டெவலப் ஆச்சுன்னு சொல்லியும், குறிப்பாக எங்களோட லிம்பிக் சிஸ்டம், அதுலேயும் அமிக்டலா என்ற பகுதி, அதோட சேர்ந்து ஹிப்போகேம்பஸ், எங்களோட பிரெயின் கோர்டெக்ஸ், இதெல்லாம் எப்போ எப்போ டெவலப் ஆச்சுன்னு சொல்லி சயின்டிஃபிக்காக நாங்கள் ஏன் குறிப்பாக ஒரு இமோஷனலாக செயற்பட்டு அது பிள்ளையாக செயற்படுறோம்ன்றதை வடிவாக விளங்கப்படுத்திக்கிறார். அந்த இமோஷனலாக செயற்படுறதுலேருந்து எப்படி நாங்கள் அதுலேருந்து மீளலாம், அதில் ஒரு விஷயத்தை எப்படி நாங்கள் ஹேண்டில் பண்ணலாம் என்று சொல்லி அவர் அதுக்குரிய தீர்வுன்னு சொல்லியிருக்கிறார். இந்த புத்தகத்தை எனக்கு இன்னொரு ஆள் ரெக்கமெண்ட் பண்ணி தான் இந்த புத்தகத்தை நான் வாசிச்சு நான். எல்லாருக்கும் பிரியோசனமான ஒரு புத்தகம். அதை விட இவர் வந்து இங்கிலீஷில் வந்து இமோஷனல் இன்டெலிஜென்ஸை எங்கட வாழ்க்கையில் எங்கட குறிப்பாக வந்து உதாரணத்துக்கு கங்குலி வந்து ஒரு இங்கிலாந்துன்ற ஒரு மேட்சில் டிஷர்ட்டை கலட்டி சுத்துவார், அதையே நான் அவர் அதில் அப்படி செயற்பட்டார். அதே மாதிரி மைக் டைசன் வந்து குத்துச்சண்டையில் வந்து ஒரு இண்டிசனை பிஹேவ் பண்ணி எதிராளியின் காதை வந்து கடிப்பார். அப்படி நாங்களும் எங்களோட வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயத்துல கோவப்பட தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் நாங்கள் கோவப்பட்டிருப்போம். அதுலேருந்து எப்படி நாங்கள் விலகி எப்படி நாங்கள் எங்களை மாற்றி கொள்ளலாம்ன்ற ஒரு அருமையான ஒரு புத்தகம். சயின்டிஃபிக்காகவும் அதை சொல்லியிருப்பார். இதுக்கு ஏன் அவர் இட்லியாக இருங்கள் என்று பெயர் வச்சுக்கிறார் என்று சொல்லியும் இந்த புத்தகத்தை வாசிச்சா அதை நீங்க விளங்கி கொள்ளுவீங்க. சந்தர்ப்பம் கிடைக்கிறவர்கள் எல்லாரும் வாசிக்க வேண்டிய மிக அருமையான புத்தகம் இமோஷனல் இன்டெலிஜென்ட் இட்லியாக இருங்கள். நன்றி.